உடனே என்னுடைய பழைய மிகப்பழைய நண்பர் ஒரு வழக்கறிஞர் அவர் பேரை சொல்ல விரும்பல சொல்ல விரும்பல அவர் வந்து வாசல் நான் வரவேற்க காத்துட்டு இருந்தார் நான் வந்து ரொம்ப ருமநாளாச்சிருங்க விக்னேஷ் அப்படின்னு சொன்னேன் சார் மறந்தீங்களா அப்படின்னு அவள் உடனே அப்புறம் பார்த்தா அவர் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர் ஆசிரியர் வீரமணிக்கு பொதுவாக அவர் தான் ஆஜராகவர் அது அடுத்தது நெருங்கிய நண்பர் எனக்கு உடனே எதுக்கு பேரே சொல்லிங்களா வேண்டாம் வேண்டாம் அவர் என்ன சார் வந்து எப்படி ஒரு ஹை கோர்ட் ஜட்ஜு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஒரே கையெழுத்து வாங்கிட்டு இருந்தாங்க நான் சொல்லிட்டேன் என் நண்பர் நான் கைது போட மாட்டேன் நிகழ்ச்சிக்கும் நான் போவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொன்னார் இன்ஃபேக்ட் சில சில நண்பர்கள்லாம் கூட எனக்கு வந்து இந்த கேள்வி கேட்டாங்க நான் ஏன் இங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த தன்னிலை விளக்கம் அளிக்க நான் இப்போ கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் இப்ப ரெண்டு காரணம் சொல்றேன் இது வந்து சம்திங் வெரி வெரி பர்சனல் இங்க இருக்கிற நிறைய பேருக்கு வந்து விஜில்ங்கிற பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க நம்பிஜி மட்டும்தான் ஓ கஸ்தூரி அவங்களுக்கு தெரியும் உமானதோ பரவாயில்லையே நாலஞ்சு கைகளில் துரை ஜி இருக்காங்க சந்தோஷம் மிடில் எயிட்டிஸ் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இருந்த ஒரு ஒரு அமைப்பு அது இந்த இந்த ஸ்மார்ட் இந்த நிகழ்ச்சியும் அதோட தொடர்ச்சியா தான் நான் பார்க்கிறேன் ஆனா ஒரு சின்ன விமர்சனம் விக்னேஷ் தவறா எடுத்துக்கூடாது எல்லாருக்கு தான் வைக்கிறேன் விஜய் நிகழ்ச்சியில சாதாரணமா ஆயிரம் பேர் வருவாங்க சரியா ஏன்னா இவ்வளவு சிரமப்பட்டு எடுத்து அழகா இவ்வளோ நளினமா இங்க சிரத்தை எடுத்து பண்ணியிருக்கும் போது அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து இல்லைன்னா உங்கள் மனசு கொஞ்சம் சின்ன ஒரு ஒரு தொய்வு ஏற்படும் ஆனால் நீங்கள் உங்களை கேட்டுக்கணும் ஏன் க்ரௌடு வரல இவ்வளோ ஏற்பாடு பண்ணின்னு கேள்வி நீங்கள் கேட்டுக்கணும் நான் இன்ஃபேக்ட் நான் வந்து நூற்றி விக்னேஷன் இப்போ தான் முதல் முறையாக நான் பார்க்கறேன் ஒரு ஒரு உற்சாகமாக இளைஞரை பார்த்து சந்தோஷம் எனக்கு இருக்கு எனக்கு இப்போதைக்கு வாழ்த்துக்கள் ஆனால் நீங்கள் வந்து டென் டு ஃபைவ் இந்த மாதிரிலாம் போட்டால் யாரும் வரமாட்டாங்க இந்த மாதிரிலாம் சண்டே அன்றைக்கல சான்ஸே கிடையாது வாய்ப்பே கிடையாது ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள நிகழ்ச்சியை முடிச்சிருக்கணும் அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லோ இருக்கு இல்லையா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க போட்டிருந்து ப்ராப்பரா நீங்க இது பண்ணிருந்தீங்க நான் இவ்வளவு அற்புதமான ஏற்பாடு நான் இந்த நாட்டியம் பரதநாட்டியம் நான் பார்த்தேன் அவ்வளோ ஆனந்தமா இருந்தது ரெண்டு பாட்டுமே அவ்வளோ அற்புதமா இருந்தது இது யாரும் காண பார்க்க கொடுக்கல கொடுத்து வைக்கல நான் நினைக்கிறேன் இப்ப நான் இந்த குழந்தைங்களோட டான்ஸ் பாக்குறதுக்கு எனவே பார்ச்சுனேட் இப்ப யூடியூப் எல்லாம் இருக்கு போதைக்கு அதனால நம்ம கொண்டு போயிடலாம் நீங்க அந்த வாய்ப்பு இருக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நிச்சயமா வந்து கிடையாது ஏன்னா எல்லாமே ரெக்கார்டா போறது நீங்க கொண்டு போக தான் போறீங்க பட் இங்கேயும் ஆடியன்ஸ்லயும் கிரௌட் இருந்தா தான் மேலே முன்னாடி பேசுறவங்களா இருக்கட்டும் டான்ஸ் ஆடுற குழந்தைங்களா இருக்கட்டும் ஒரு உற்சாகம் இருக்கும் அதனால நீங்க யோசிக்கணும் எப்படி வந்து கிரௌடு கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு அது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் அது சரியா அந்த விஜய் வர சுவாமிநாத் சர்மாங்கிறவர் தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருந்தார் அப்புறம் நைன்டீன் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர் வாக்கில் நான் செக்ரட்டரி பொறுப்பெடுத்து அடுத்த ஒரு பத்து வருஷம் நான் நடத்திட்டு இருந்தேன் சிவராம் அவர்கள் ஸ்ரீ அருண் ஷோரி திரு குருமூர்த்தி அவர்கள் கணக்கே கிடையாது அவ்வளோ பேர் வந்து எங்க மேடையில் ஏன் நரேந்திர மோடி அவர்கள் கூட பாரத இந்தியாவின் மினி ஹால் இல்லை அவர் இவ்வளவு பெரிய அளவு தெரியல போட்டோ இருக்கலாம் அப்பவே என்ன எடுத்துக்கலாம் அமெரிக்க நாராயணன் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாருன்னு ஞாபகம் எனக்கு அந்த அந்த புரோகிராமுக்கு அது ஏடிஎம் கே சார்பா மலைச்சாமி வந்திருந்தாங்க எதுக்கு சொல்றேன்னா பொது விஷயங்கள் இந்த மாதிரி இந்த பப்ளிக் இஷ்யூஸ் அதை பத்தின நிகழ்ச்சி நடந்தாலே அதுல எனக்கு ஒரு இயல்பான சுவாரஸ்யம் உண்டு ஏன் மதுரையில வந்து பாரஞ்சித்தோட நீலம் அமைப்பினர் டேலாங் செமினார் நடத்தினாங்க ரெண்டு மூணு செமினார் ஒவ்வொரு வருஷமும் நான் ஒரு ஓரமா நான் எதிர்க்க யாருக்கும் தெரியாது ஓரமா உட்காந்து நான் கேட்கறது வழக்கம் உண்டு யாரும் பாரஞ்சித்தோட நீலம் பங்கு ஏன் நீ போனேன்னு யாரும் என்ன கேள்வி கேட்டதில்லை அப்படி கேட்காத பொழுது ஸ்மார்ட் இவங்க நடத்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தால் ஏன் இந்த கேள்வியை வருதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்கிறது எனக்கு இது முதல் விஷயம் ரெண்டாவது இது இது என்னோட யதார்த்தமா சுபாவமாக தான் நான் இங்கே வந்திருக்கேன் வேற ஒரு காரணமும் கிடையாது ரெண்டாவது இது கேட்கறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம் அவங்களுக்கு இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும் ஒரு வழி இல்லை இது இது நான் நினைக்கி கலந்துக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இப்போ வைணவர்கள்லாம் இருக்காங்க நிகழ்ச்சி வந்து கூடாரவல்லி இல்லையா கரெக்டா அழகர் கோயில கூடாரவள்ளி நிகழ்ச்சி நடக்கிறது அந்த டெப்டி கமிஷனர் அவர் வந்து ஒரு புரொசிடிங் அபிஷியல் போடுறார் என்னன்னா எனவே மேற்படி திருவிழாவில் அருள்மிகு ராமானுஜரை அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் சன்னதியில் எருந்தளச் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுமாறு இத்திருக்கோவிலின் உள்துறை பேஷ்கார் உள்துறை பொறுப்பு பட்டர்கள் பணி பரிசாரர்கள் சுப்ர சுப்ரபாதம் மற்றும் வேத பாராயணங்களுக்கு உத்தரவிடப்படுகிறது ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க அது ஏன் அப்படின்னா ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு அவர் வந்து இவங்களாம் போய் எதாச்சும் மரியாதை நிமித்தமாக ஏதோ பார்க்குறாங்க பார்க்கும்போது அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து அந்த ஜாயிண்ட கமிஷனர்கிட்ட சொல்கிறாரு ஏன் வந்து கூடாரவள்ளியும் போது ராமானுஜரோட அந்த இது ஏன் எழுந்துட மாட்டேங்கிறாருன்னு கேட்குறாங்க அவங்க பட்டர் எல்லாம் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க எங்கள் பழக்க வழக்கம்படி ஆண்டாள் மட்டும்தான் வருவாங்க ராமானுஜர் வர மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாதுன்னு இவர் சொல்கிறாரு சொன்ன உடனே இந்த ஹைகோர்ட் கோர்ட் ஜட்ஜ் வந்து கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக சொன்னால் அது கட்டுப்பட்டு தான் ஆகணும் சப்ஜெக்ட்டு அப்பீல் அது ஒரு பக்கம் ஆனால் ஒன் டு ஒன் ஒரு பிரைவேட் டிஸ்கஷன்ல சொன்னதை அப்படியே ஒரு உத்தரவு மாதிரி எடுத்துட்டு இந்த ஜாயிண்ட் கமிஷனர் பட்டருக்கு உத்தரவு போடுற அது பிரகாரம் இத்தனை வருஷமாக பல பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வே கிடையாது அதுக்கு முரணாக என்ன பண்றாங்க செய்யறாங்க ஏன்னா ஹைகோர்ட் சொல்லிட்டாரு அதை பேஸ் பண்ணி ஜேசியும் ஆர்டரும் போட்டார் ரைட்டிங்ல உயர் நீதி பேர் முதல் கூட குறிப்பிட்டிருக்கு இந்த இதுல அதை நான் இன்னொன்னு நான் படிக்கல இப்ப நான் போட்டு பண்றாங்க எனக்குள்ள ஒரு கேள்வி எழுது ராமானுஜர் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு அல்டிமேட் அவரோட சோசியல் ஜஸ்டிஸ்ல யார் நம்பிக்கொள்ள யாரும் இருக்க முடியாது இருந்தா கூட ஒரு பொதுவாக நடக்கிற பாரம்பரியங்களுக்கு முரணாக இந்த மாதிரி வந்து செய்ய சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது இதனால தான் இது வந்து உங்கள் உமாஜி உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா இது ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூ இது எந்த அளவுக்கு வந்து ஒரு கோயில்களை நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல அதுவும் அந்த சம்பிரதாயங்கள் சம்பந்தமாக ஒரு டிபார்ட்மெண்ட்டோ அரசோ மத்த யாரோ உத்தரிட முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது இந்த மாதிரி கேள்விகளுக்கு டெமோக்ரஸி டெமோக்ரஸி அப்படின்னால எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு டிபேட் டிஸ்கஷன் டயலாக் இது மூலமாகத்தான் பெரும்பான்மையான மக்கள் ஒப்பீனியன் மொபைலைஸ் பண்றது அதான் டெமோக்ரஸியோட ஒரு அழகே அந்த தான் நான் வந்து இந்த நான் பார்க்கிறேன் இப்போதைக்கு ரொம்ப சமீபத்தில் ஒரு தமிழ் ஹிந்துல ஒரு ஒரு புத்தகம் ஒன்று கொண்டு வந்தாங்க பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு வேண்டுமா வேண்டாமா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்வை அப்படி புக் ஒன்று கொண்டு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க தமிழ் ஹிந்துல அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஃபோர்வேர்டு கேட்டிருந்தாங்க அணிந்துரை கேட்டிருந்தாங்க அந்த அணிந்துரையில ஒரு பராகிராஃப் நான் வந்து நான் எழுதியிருந்தேன் தனது அன்னம் பதிப்பகம் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் எழுத்தாளர்களுக்கு அவர்களின் முதல் தொகுப்பை லாப நோக்கற்று வெளியிட்டவர் கவிஞர் மீரா திராவிட இயக்கம் மற்றும் இடதுசாரி சிந்தனைகளில் மனம் தோய்ந்து பேசியவர் எழுதியவர் அன்றைய கல்லூரி ஆசிரியர்கள் சங்கத்தின் முக்கிய பொறுப்புகளில் இருந்து போராடி சரியும் சென்றவர் அவரை பற்றிய தனது அஞ்சலி கட்டுரையில் ஆழ்ந்த வாசிப்பு தெளிவை தேடும் விவாதங்கள் சூழலை புரிந்து கொள்ளுதல் போன்ற செயல்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து தமிழுலகம் உயரும் என்பது மீராவின் கனவாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார் பாவண்ணன் அத்தகைய அறிவார்ந்த முன்னெடுப்பாகவே இப்புத்தகத்தை நான் காண்கிறேன் இந்த புக்குக்கு அணிந்துரையல நான் சொன்ன இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா என்னென்ன ஆழ்ந்த வாசிப்பு தெளிவை தேடும் விவாதங்கள் சூழலை புரிந்து கொள்ளுதல் போன்ற செயல்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து தமிழகம் உயரும் என்பது மீராவின் கனவாக இருந்தது என்று பாவண்ணன் சொல்றார் அதே மாதிரிதான் இந்த அப்படிதான் நான் பாக்கிறேன் ஒரு டெம்பிள்ஸ் அப்படிங்கறதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் கடவுள் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறது ஒரு முக்கியமான விவாத பொருள் ரொம்ப முக்கியம் மேஜர் இஷ்யூ இதை பத்தி ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நடந்தா தான் நடக்கும் இப்போதைக்கு அப்கோர்ஸ் அஸ் எ ஜ நான் என்ன பண்ணுவேன் என் முன்னாடி எந்த கேஸ் வந்தால் கூட என்ன சட்டம் சொல்றதோ அது என் புத்திக்கு எப்படி தோன்றுறதோ அதுதான் அப்ளை பண்ண போறேன் இப்போதைக்கு என்னோட தனிப்பட்ட கருத்துகளுக்கு அங்கே இடமே கிடையாது நான் ஏன் ஒரு ஒரு அழுத்தம் திருத்தமான பாதிக்க சொல்ல முடியும் அப்படின்னா ரொம்ப சமீபத்தில் ஒரு நீதிபதி ஒருவர் எதிராக அவர் வந்து அவரோட அக்கௌண்ட்ஸில் நிறையவே டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அதுக்கு வந்து முறையான எக்ஸ்பிளனேஷனே கிடையாது அதனால வந்து அதான் அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க ஹை ஹை அந்த ஒழுங்கு நடவடிக்கைக்காக வந்து என்கொயர் ஆஃபீஸர் நான் போட்டேன் ஏன்னால் அவர் மாவட்ட நீதிபதி கேடரில் இருந்தவர் நான் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அவர் மேல உள்ள சுமத்தப்பட்ட குற்றங்களில் பெரும்பான்மையானவை நிரூபிக்கப்பட்ட விட்டன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபைண்டிங் கொடுத்தேன் என்னோட என்கொயரி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணிட்டு ஹி வாஸ் டிஸ்மிஸ்ட் ரூம் சர்வீஸ் நண்பர்களே அந்த சம்பந்தப்பட்ட நபர் த டெல்லிங் ஜுடிஷியல் ஆஃபீஸர் என்னோட ஓன் கிளாஸ்மேட் எதுக்கு நான் சொல்றேன் ஏன் கிளாஸ்மேட்டுனால சீப் ஜஸ்டிஸ் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு கலந்துக்கிறதுனால சப்போஸ் விக்னேஷ் நாளைக்கு வராரு அப்படின்னா நான் போறேன் கிடையாது அந்த வழக்கில் என்ன ரெக்கார்ட் இருக்கோ என்ன லா என்ன சொல்றதோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு என்ன சொல்றதோ என் மனசாட்சி படி ஒரு தீர்ப்பு வழங்க போறேன் அவ்வளவுதான் ஒரு நிகழ்ச்சியில ஒரு நீதிபதி கலந்துகிறார் அப்படிங்கறத அதையே ஒரு விவாத பொருளாக ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக ஆக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கறது எனக்கு புரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும் ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி லஜபதி ராய் என்ற ஒரு வழக்கறிஞர் எனக்கு நண்பரும் கூட அவர் வந்து நாடார்கள் வரலாறு கருப்பா காவியா அப்படின்னு ஒன்னு எழுதினார் அதுல வந்து வலதுசாரிகளுக்கு எதிரான ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை அந்த புக்கில் வந்து முன்வைத்திருந்தாங்க அதை வந்து கார்ப்பரேஷன் பில்டிங்ல தான் நடக்கிறதா இருந்தது மதுரை தமிழ் சங்கம் கார்பரேஷன் சொந்தமானது கடைசி நிமிஷத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது அந்த இல்ல இல்ல இங்கேதான் அங்கே நடத்துவோம் இல்லை ஏற்பட நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணாங்க அந்த வழக்கு என் முன்னாடி தான் வந்தது நான் வந்து இந்த மாதிரி இது வந்து ஒரு புக் ரிலீஸ் அப்படிங்கிறது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் இதை வந்து அங்க அனுதி மறுப்பதுங்கிறது நியாயம் கிடையாது அந்த கார்பரேஷன் சொந்தமான அந்த தமிழ் தமிழ்சங்க தான் இந்த கருப்பா காவிய புஸ்தகம் வலதுசாரிக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த புத்தகம் அதை நான் அண்டர்லைன் பண்றேன் ஒரு காரணத்துக்காக நடத்தணும் தீர்ப்பு நான் கொடுத்தேன் இப்போதிக்கு எதுக்காக நான் இந்த சொல்றேன்னா விக்னேஷ் முதல் எங்கிட்ட சொன்னாருன்னா பிரசிடென்சி கிளப்ல தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னாரு ஏன் லாஸ்ட் மினிட்ல அங்க நடக்காம இங்க மாறுறது அந்த வென்யூ ஷிப்ட் ஏங்க அப்படிங்கறது எனக்கு புரியல பட் பொதுவா நான் என்ன சொல்வேன்னா இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த விஷயங்கள்னா எங்க நடந்தா கூட அந்த ஆர்கனைசர்ஸுக்காக இருக்கட்டும் அந்த கட்டட உரிமையாளர்களா இருக்கட்டும் அவங்களுக்கு எந்த ப்ரெஷர் வந்தா கூட அவங்க வந்து நிக்கணும் தே சுட் ஸ்டாண்ட் ஃபார் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் அது கூட இல்லாட்டி அப்புறம் என்ன இருக்கு அது ஸோ இந்த நிகழ்ச்சி கிளப் பிரதிநிதி கிளப்லயே நடந்திருந்தா இன்னும் இதுவா இருந்திருக்கும் போதிக்கு அந்த கிளப் ஓனர்ஸ் வந்து எதனால மாத்தினாங்கன்னு எனக்கு காரணம் எனக்கு தெரியல எதுவா இருந்தாலும் சரி ஒரு நிகழ்ச்சி ஒரு இடத்துல நடக்கிறதா இருந்தாங்கன்னா அங்கதான் தொடர்ந்து நடக்கணும் மனசுல பட்டதெல்லாம் சொல்லிட்டேன் ஒரு சிட்டிங் நான் இருக்கிறதுனால இதுக்கு மேல நான் சொல்றது வந்து முறையா இருக்காது இந்த நிகழ்ச்சி வந்து வெற்றி பெறினுடைய வாழ்த்துக்கள் விக்னேஷா இருக்கட்டும் மற்றவங்க பேர் எல்லாம் ரொம்ப தனிப்பட்ட மாதிரி தெரியல இவர் பேர் மட்டும் தான் டக்கு சொல்றது இந்த ஏற்பாடுகள் எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கு இந்த கிரௌட் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மட்டும் தளர்ந்துட வேண்டாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய செமினார்ஸ் கான்பரன்ஸ் டிபேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்க நடத்தணும் எயிட்டி ஃபைவ் டு டூ தௌசண்ட் ஃபோர் நடந்த அந்த பணிகளை நீங்க வந்து தொடர்ந்து வந்து பொதுவெளியில் நீங்க நடத்தணும் அப்படின்னு உங்களை வாழ்த்துகிறேன் இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சோ மச் நந்தகுமார் அவர்களை நன்றியுரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்